Astro TV Anusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல கடகராசிக்காரர்களுக்கு திருமண விஷயத்தில் பொருந்தாத ஒரு நான்கு ராசிக்காரர்களை பற்றியும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கடகம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். அதே போல கடகம்ங்கிறது பாருங்க, சரராசி, ஒரு நீர் ராசி, ஒரு பெண் ராசி. கடகராசியினுடைய உருவம் பாருங்க நண்டு. நண்டுக்கு பாருங்க பல கால் இருக்கும். அதே போல கடகராசிக்காரர்கள் பல எண்ணங்கள் கொண்டவர்கள். அதே போல கடகராசிக்காரர்கள் புகழ் பெற வேண்டும்ங்கிற வெறித்தனம் இருக்கும். எப்போதும் கடகராசிக்காரர்கள் புகழ் பெற்றவர்களாகவே இருப்பார்கள். அதே போல கடகராசிக்காரர்கள் கிட்ட பாருங்க தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவா இருக்கும். இவர்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டால் வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும். அதே போல கடகராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில. அதே போல கடகராசிக்காரர்கள் அடுத்தவர்களை எளிதில் நம்ப மாட்டார்கள். எந்த ஒரு காரியத்திலும் தங்களது நேரடி தலையீடு இருக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல கடகராசிக்காரர்கள் அடுத்தவங்களுக்கு நிறைய யோசனை சொல்லுவாங்க. ஆனால் இவர்களுடைய விஷயத்துல ஒரு சில விஷயத்துல கோட்டை விடக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். ஒரு காரியத்தில் அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டாங்க. ஆனால் இறங்கிட்டாங்கன்னா ஜெயிக்காம விட மாட்டாங்க கடகராசிக்காரர்கள். அதாவது முயற்சியில பாருங்க வெற்றி பெறக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல தர்க்கம் செய்வது, குதர்க்கம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த தொழில் செய்தாலும் கடகராசிக்காரர்கள் முக்கியமாக பின்பற்ற வேண்டியது நேர்மை மட்டும்தான். அதே போல கடகராசிக்காரர்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் நேர்மையை பின்பற்றினால் போதும், வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும். அதே போல கடகராசிக்காரர்கள் எந்தெந்த தொழிலில் ஈடுபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடகங்கிறது ஒரு நீர் ராசி. நீர் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலும் இவர்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. பாருங்க, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம், பெட்ரோல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். அதே போல் பால் பண்ணை சார்ந்த தொழில் இவர்களுக்கு சிறப்பு தரும். அதே போல் பெயிண்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரம், அதே போல் அழகு சாதனங்கள் சார்ந்த வியாபாரம், ஜவுளி சார்ந்த தொழில், இதெல்லாம் இவர்களுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாருங்க, நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள்.
சரி, கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க, துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க, ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்குமே பாருங்க ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஆதிபத்திய ரீதியில் ஆறாம் இட ஆதிபத்தியம் எட்டாம் இட ஆதிபத்தியங்கள் பாருங்க கொஞ்சம் கொடுமையான ஆதிபத்தியங்கள். பொதுவாக ஆறாவது ராசி எட்டாவது ராசிலாம் ஒரு ராசிக்கு மறைவு ராசி, மறைவு ஸ்தானங்கள் அப்படிங்கிறது ஆறாம் இடம் எட்டாம் இடம். அப்போ இந்த ஆறாவது ராசியும் எட்டாவது ராசியும் என்றைக்குமே பொருத்தம் வராதுங்க ஒரு ராசிக்கு. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி பாருங்க தனுசு ராசி, எட்டாவது ராசி கும்பராசி. இந்த இரண்டு ராசிக்காரர்களால் கடகராசிக்காரர்கள் என்றைக்குமே ஒரு திருப்தி, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கிறது இல்லாது போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆறாம் இட ஆதிபத்தியங்கள் கெட்டவை. ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, அதே போல் எதிரிகள், எதிர்ப்பு, தவறான முடிவு, தவறான திட்டம், இதெல்லாம் சொல்றது ஆறாம் இடம். அப்போ அந்த ஆறாவது ராசி என்றைக்குமே சிறப்பு தராது. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசியான தனுசு ராசிக்காரர்களால் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் இருக்காது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஆறாவது ராசியை தாங்க திருமணம் செஞ்சுருக்கேன். பிறப்பு காலத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்தால் ஆறாம் இட ராசி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் ஆறாம் இடத்துல ஏதாவது பாவக்கரங்கள் இருந்து அது ராசியாக வந்தால் அதனால் உங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசியான கும்பராசிக்காரர்களாலையும் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் இருக்காதுங்க. இப்போ பாருங்க, ஆறாவது ராசி உங்களுக்கு ராசிக்கு ஆறாவது ராசி தனுசு. அதே தனுசுலேருந்து எண்ணிங்கன்னா பாருங்க கடகம் எட்டாவது ராசியாக வரும். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசி கும்பம். அந்த எட்டாம் இடத்துலேருந்து கடகத்தை எண்ணிங்கன்னா ஆறாவது ராசியாக வரும். அப்போ இந்த ஆறு எட்டுங்கிறதுனால வாழ்க்கையில் இந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்குமே ஒரு பொருத்தமில்லாத ராசியாக தான் வரும். சரி, நான் எட்டாவது ராசி தாங்க திருமணம் செஞ்சுருக்கேன், வாழ்க்கையில் நான் ரொம்ப சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்தில் எட்டாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்தால் அந்த ராசிக்காரர்களால் உங்களுக்கு நன்மை தான், அதனால் பாதகம் இல்லை. பிறப்பு காலத்தில் கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல ஏதாவது பாவக்கரகம் இருந்து அது ராசியாக வந்துட்டால் அதை விட கொடுமையான பலன்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொதுவாக வந்து ஆறாவது ராசி எட்டாவது ராசி தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு ராசி அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதே போல் முக்கியமாக பாருங்க, திருமண பந்தத்தில் ஒரு நான்கு ராசிக்காரர்கள் என்றைக்குமே ஒத்து வர மாட்டார்கள். அவர்களால் ஒரு சில கஷ்டங்கள் இருக்கவே செய்யும். அது என்னென்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசிக்கு மூணாவது ராசி, பதினோராவது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசி. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாவது ராசி பாருங்க கன்னி ராசி, பதினோராவது ராசி பாருங்க ரிஷபராசி. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு திருமண விஷயத்தில் மட்டும் இந்த மூன்றாவது ராசி பதினோராவது ராசி என்னைக்கும் விலக்கப்பட வேண்டிய ராசி அப்படின்னு சொல்லலாம்.
சரி, நான் மூன்றாவது ராசியை தாங்க திருமணம் செஞ்சுருக்கேன், மூன்றாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கும், அதனால் உங்களுக்கு மூன்றா மூன்றாவது ராசியினால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். அதே போல் நான் பதினோராவது ராசியை தாங்க திருமணம் செஞ்சுருக்கேன், நான் வாழ்க்கையில் நல்லா இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு காலத்தில் பதினோராம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கும், அதனால் அப்படி இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பொதுவாக மூன்றாவது ராசி பதினோராவது ராசினால் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் திருமண பந்தத்தில் இருக்காதுங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஆறாவது ராசியும் எட்டாவது ராசியும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடகராசிக்காரர்கள் திருமண விஷயத்தில் மட்டும் இந்த மூன்றாவது ராசியான கன்னி ராசி, ஆறாவது ராசியான தனுசு ராசி, எட்டாவது ராசியான கும்பராசி, பதினோராவது ராசியான பதினோராவது ராசியான ரிஷபராசி, இதெல்லாம் திருமண விஷயத்தில் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல திருமண விஷயத்தில் பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு சில நட்சத்திரங்கள் சுத்தமாகவே பொருந்தாது. அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகராசியில ஒரு பெண் பிறந்திருக்கிறாங்க, அவங்க வந்து புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படின்னு வச்சுக்கிங்க. அவங்களுக்கு ஒத்து வராத நட்சத்திரங்கள் ஆயிலி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாதுங்க கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்கள். அதே போல் ஒரு பெண் வந்து பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க, கடகராசியில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், பூரம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் ஒரு பெண் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அதே ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் பூரம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் ஒரு ஆண் கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னு வச்சிங்க, அவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், விசாக நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல ஒரு ஆண் கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னு வச்சிங்க, அவங்களுக்கு பரணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பாருங்க பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல ஒரு ஆண் கடகராசி ஆயில நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னு வச்சிங்க, அவங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது.
அப்போ பாருங்க, கடகராசிக்காரர்கள் என்னென்ன நட்சத்திரம், ஒரு ஆணாக இருந்தால் என்ன நட்சத்திரம் பொருந்தாது, ஒரு பெண்ணாக இருந்தால் என்ன நட்சத்திரம் பொருந்தாது என்பதை பார்த்து பாருங்க, திருமண விஷயத்தில் சேர்ப்பது நல்லது. அதே போல் ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி வாழ்க்கையில் என்றைக்குமே ஏற்றம் தராது. அதுக்கு சில பொருத்தங்கள் இருந்தால் சேர்க்கலாம். ஏன்னா அந்த ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் அது ஒன்றும் பெரிய தவறு வராது. அதே போல் மூன்றாவது ராசியும் பதினோராவது ராசியும் விலக்கப்பட வேண்டிய ராசி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணால். வணக்கம்.